காலையில் இஞ்சி, கடும்புகள் சுக்கு, மாலையில் கடுக்காய் சாப்பிட்டு கோழை ஒன்றை கிழவனும் கோழை வீசி நடப்பான். என்ன அற்புதமான ஒரு பழமொழி பார்த்தீங்களா? நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ எந்த பொருளை எப்படி சாப்பிடணும், அது சாப்பிட்டா எவ்வளோ நன்மைகள்ன்றதை ஒரே வரியில் சொல்லியிருக்காங்க. Health today நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் சச்சிதானந்தம், இயற்கை மற்றும் பாரம்பரிய மருத்துவர். இந்த பழமொழியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பொருட்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இஞ்சி, சுக்கு மற்றும் கடுக்காய். அப்போது இந்த மூணு பொருட்களை வந்து நம்ம அன்றாட நம்ம வாழ்க்கையில் வந்து பயன்படுத்தும் போது குறிப்பாக வந்து இருபத்தைந்து முதல் நாற்பது வயது இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு சீக்கிரம் உடம்பு வந்து டயர்டாகுது, சோர்ந்து போகிறேன், உடம்பு வலியாக இருக்குது, என்னடா கிழமை மாதிரி நடக்கிற, கூணு போட்டு நடக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பெருமையிலே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், அக்கா, தங்கச்சி, அம்மா எல்லாமே கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இளைஞர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இஞ்சி, சுக்கு மற்றும் கடுக்காய் இது எவ்வளோ அற்புதமான ஒரு பொருள். இதை எப்படி நம்ம சாப்பிடணும், எ நம்ம சாப்பிடும் போது எந்த விதமான நன்மைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்ன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீன்னு சொல்லி சாப்பிட்றாங்க. நிறைய தேநீர் கடைகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப் பண்ணுற ஒரு மிஷின் இருக்கும், அதில் போட்டு சாப் பண்ணுறாங்க. தோலை வந்து நீக்காமலே போட்டு கொதிக்க வைக்கிறாங்க. நல்ல பொருள் தான் சாப்பிட்றீங்க, ஆனால் சாப்பிட்ற விதம் வந்து தவறாக சாப்பிட்றதுனால எவ்வளோ கெடுதல் தெரியுங்களா? இந்த தோலில் வந்து நச்சுத்தன்மை உள்ள இருக்குது. இஞ்சி வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, நல்லா வாங்கிட்டு வந்து அதில் எப்பயுமே மண் இருக்கும். ஏன்னா பூமியிலேருந்து விளையக்கூடிய பொருள் தானே. அந்த மண் அந்த ஈரப்பதத்தோடு இருந்தால் தான் அந்த பொருள் வந்து நம்மகிட்ட ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வந்து வச்சு பயன்படுத்த முடியும். கண்டிப்பாக நாலஞ்சு நாட்கள் வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். அதில் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் வந்து இருக்க போகிறதில்ல. சில பேர் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா கழுவி தோலை வந்து நீக்கிட்டிங்கன்னா அந்த தோலில் ஒரு விதமான நச்சு பொருளுக்கும் நம்ம உடம்புக்கு வந்து சில ஒவ்வாமைகளை வந்து ஏற்படுத்தும். அது அலர்ஜிக் ரியாக்ஷன் சொல்லுவார்கள். இது நம்ம தமிழ் மருத்துவத்தில் முன்னோர்களை சொல்லியிருக்காங்க. ஸோ தோ இஞ்சியை வந்து தோலை நீக்கிட்டு பயன்படுத்தணும். இந்த இஞ்சிக்கு வந்து ஜிஞ்சிபர் ஒஃபிஷினலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சயின்டிஃபிக் நேமால் அழைக்கப்படுது. வடமொழியில் வந்து பார்த்தீங்கன்னா அத்ரக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ஜிஞ்சருக்கு. இந்த தோலை நீக்கிய இஞ்சியை வந்து ஒரு ஆளுக்கு எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட கட்டை விரல் கணு இருக்கு இல்லையா, அந்த மொத நகம், இந்த அளவுக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு வேளைக்கு எடுத்தால் போதுமானது. அப்போ அதிகபட்சம் எவ்வளோ இங்கே எடுக்கலாம்? இந்த மொத கணு, இந்த கட்டை விரலோட மொத கணு இருக்கு இல்லையா, இவ்வளோ எடுத்தால் போதுமானது. ஸோ இதுதான் அளவு. அப்போ இஞ்சி எப்போ சாப்பிட்ணும்? காலையில் இஞ்சி. காலையில் இஞ்சின்னா ஒம்பது மணிக்குள்ளே இஞ்சி எடுக்கணும். இஞ்சி வெறும் வயிற்றில் சாப்பிடலாமா? கண்டிப்பாக சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஞ்சிக்கு வந்து ஒரு விதமான காரத்தன்மை உண்டு. ஸோ இந்த இஞ்சியை வந்து எப்படி பயன்படுத்தலாம்? இஞ்சி வந்து ஒரு சிறு துண்டு தோல் தோலை சீவி சிறு துண்டு எடுத்து இடித்து தேனில் மிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் சாப்பிடலாம். இல்லை அந்த சிறு துண்டுலேருந்து இருக்கக்கூடிய சாறு ஒரு ஐந்து அல்லது பத்து சொட்டு அல்லது ஒரு ஃபைவ் எம்எல் அல்லது டூ டு ஃபைவ் எம்எல் என்று சொல்வார்கள். இதோட ஈக்குவல் அமௌண்ட் தேன் ஒரு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு தேன் மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே சாப்பிட்லாம். வேறு எப்படிங்க ஐயா சாப்பிட்லாம்? நீங்கள் தேநீர் வடிவிலையும் சாப்பிட்லாம். நீங்கள் காலையில் தேநீர் இருந்துறீங்க இல்லையா, அதில் வந்து இஞ்சி, கொஞ்சம் வந்து தோல் சீவி இஞ்சியை போட்டு நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ அல்லது தேன் அல்லது எப்படி வேணுமோ அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த காலையில் இஞ்சி சாப்பிடும்போது என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பித்தத்தை தணிக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்து பித்தம் அதிகமாக கூடியிருக்கிறது, லிவரில் இருக்கக்கூடிய பைல் ஜூஸ் வந்து நிறைய செக்ரேட் ஆகுது, தலைக்கு வந்து பித்து ஏறி போச்சுரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து த மண்டை சூடாயிடுச்சு. காலையில் எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா பித்தம் அதிகமாக இருக்கும், அதனால் உடல் உஷ்ணமாக இருக்கும். நிறைய வலைத்தளத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்க, பல மருத்துவர்கள் வந்து எப்படி குளிக்கணும்னு கூட சொல்லியிருப்பாங்க, அதனால் எப்படி பித்தம் தனியுன்னு சொல்லிட்டு. ஸோ யாருக்கெல்லாம் அசிடிட்டி இருக்குது, கொலஸ்ட்ரால் அதிகமாக காணப்படுது, இவங்க எல்லாருமே இந்த சுக்கை வந்து காலையில் தேநீராக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது இஞ்சி சாறு தேனோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான நீர் வந்து குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது பித்தம் வந்து நல்லா தனியும், நல்ல ஜீரண சக்தியை வந்து உண்டாக்கும். புவர் அப்பிடேட்டுன்னு சொல்லுவாங்க, சரியாக பசி எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த இஞ்சி சாறு வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல டைஜஷன் வந்து பசி எடுக்கும், நல்ல டைஜஷன் ஆகும். அதே போல் சில குழந்தைங்க வந்து சரியாக சாப்பிட மாட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்களுக்கு இதை வந்து கொடுக்கலாம். நம்ம தமிழ் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இஞ்சி லேகியம்னு ஒரு லேகியம் வந்து கடைகளில் வந்து கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகளில். இந்த இஞ்சி லேகியத்தை வாங்கியும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துறதுக்கு இந்த ஒரு முறை இருக்குது. அப்போ சுக்கு எப்படி பயன்படுத்தணும்? கடும்பகல் சுக்கு. கடும்பகல் என்றால் பன்னெண்டு மணி முதல் நான்கு மணி நான்கு மணிக்குள்ள அந்த டைமில் நீங்கள் சுக்கு பயன்படுத்த, சுக்கும் தோலை வந்து சீவிட்டு தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அப்போது கடும்பகலில் ஏற்படக்கூடிய அந்த ஜீரண கோளாறு, நீங்கள் மதியம் வந்து நல்லா எப்பவுமே நம்ம சாப்பிடுவோம், கீரைகள் நிறைய காய்கறிகளை வைத்து சாப்பிடுவோம், அல்லது மாமிச உணவுகளை வந்து சாப்பிடுவோம். அப்போது சுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதே தேநீர் நீங்கள் செய்யும் பொழுதோ அல்லது ஒரு ஹாட் வாட்டரில் வந்து நீங்கள் சுக்கு வந்து கலந்து சாப்பிடும் பொழுது நல்ல ஜீரணமாகும். அதே மாதிரி அசிமுலேஷன் என்று சொல்வார்கள். பையன் நல்லா தானே சாப்பிட்றான், உடம்புல ஒட்டவே மாட்டேந்தே அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நான் நல்லா தானே சாப்பிட்றேன், உடம்புக்கு அந்த தெம்பு கிடைக்க மாட்டேந்தே அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சுக்குக்கு என்ன ஆற்றல் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சுக்கு வந்து அசிமுலேஷன், கிரகிப்புத்தன்மையை வந்து நல்ல ஜீரணமாக்குறது மட்டும் இல்லாமல் உடம்புல வந்து அந்த உங்கள் உணவுப் பொருளில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே வந்து உடம்புல கிரகிக்கிறதுக்கு உண்டான ஆற்றலை வந்து இந்த சுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்து காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். மாலையில் நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்றைக்கி ஒரு தவறு வந்து பண்ணுறாங்க. சாப்பிட்ற உணவே வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரம் எட்டு மணி பத்து மணி போல் சாப்பிட்றாங்க. கடுக்காய் நான் சாப்பிட்றேன், எப்போ சாப்பிட்றேன்? பத்து பதினோரு மணிக்கு. அப்படி நம்ம முன்னோர்கள் சொல்லவில்லை. மாலையில் வந்து உங்களோட உணவை முடிச்சுக்கணும், ஏழு மணிக்குள்ளே முடிச்சுக்கணும். இன்றைக்கி வந்து காலங்கள் வந்து மாறிவிட்டது. நம்ம நிறைய பயணப்படுறோம் வேலையின் காரணமாக, இன்றைக்கி படிப்பின் காரணமாக, ஸ்கூலு, டியூஷனு, அலுவலகத்துக்கு வரத்துக்கே லேட் ஆகுது. அப்போது எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம மாலை உணவு எடுத்துக்கிறோமோ எடுத்துட்டு ஒரு மணி நேரம் கழித்து கடுக்காய் பொடின்னு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லை கடுக்காய் வாங்கி தோலை மட்டும் தான் பயன்படுத்தணும், கொட்டையை பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து நீங்கள் சுடு தண்ணியில் கலந்து குடிச்சிங்கன்னா அப்போ எவ்வளோ அளவு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவு, இல்லை உங்கள் கட்டை விரல் அளவுக்கு, இதுதான் அளவு.
ஒரு ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல செரிமானம் ஆகும். அந்த மலம் வந்து அடுத்த நாள் வந்து நல்ல எளிதில் கழியும். அப்போது வ குடல் வந்து சுத்தமாகும். ஸோ கடுக்காயை வந்து நம்ம தாய்ப்பாலுக்கு இணையாக ஒரு பொருளாக வந்து நம்ம சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ் மருத்துவத்தில் அந்த கடுக்காய்க்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு பொருள்களையும் நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன நோயெல்லாம் குணமாகும், என்ன நோய்கள்லேருந்து உங்களை காத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் சாப்பிட்டு கோழை ஊன்றிய கிழவனும் கோழை வீசி நடப்பாங்க. கிழவனை போல் இருக்கவனே வந்து குமரனாய் போக வந்து நல்ல ஆற்றலோட ஆரோக்கியத்தோட நல்ல வேகமாக நடைபோடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேட்டி Liver அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. யார் கேட்டாலும் வந்து எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, எனக்கு டிஜிஎல் ட்ரைக்ளிசரைட்ஸ் மட்டும் ஹையாக இருக்குது, இல்லை எனக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. நம்ம அந்த கெட்ட கொலஸ்ட்ராலாக நல்ல கொலஸ்ட்ராலாக அதிகமாக இருக்கா இந்த டிஸ்கஷனுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆக மொத்தம் இந்த பொருட்களை நம்ம முன்னோர்கள் சொல்ல மாதிரி இந்த விதத்தில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வந்து வராது. அதே போல் ஃபேட்டி Liver அதிகமான உணவுகள் நீங்கள் எடுத்துக்க போகும்போது நீங்கள் பேர்ன் பண்ணாமல் இருக்கிறது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா ஃபேட்டாக வந்து ஸ்டோர் ஆகுது. அதே மாதிரி உங்கள் லிவரோட ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாகுது, புவர் டைஜஷன் வந்துருக்கு, புவர் அப்பிடைட் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருட்களை எடுக்கும்போது இது சரியாயிடும். அதே மாதிரி மலச்சிக்கல், பல சிக்கலை வந்து ஏற்படுத்தி விட்டு கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஸோ இந்த மூணு பொருட்களை இப்போ நான் சொன்ன விதத்தில் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு இந்த fatty liver, cholesterol complaint, digestion problem, கிரகிப்புத்தன்மை அசிமுலேஷன் சொல்லுவாங்க, சாப்பிட்ட பொருள் வந்து உடம்புல கிரகிக்க சரியாக கிரகிக்காமல் இருக்குது. அதே போல் எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது, இந்த பிரச்சனைகள், மலச்சிக்கல், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியத்தோட நல்ல வலிமையோட வீரநடை போட்டு உங்களோட வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடரலாம்.